நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், சமீபத்துல பாத்தீங்கன்னா பீகாருக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகளை அறிவிச்சிருந்தாங்க. 2 கட்டமா நடத்தப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறதா பார்த்தோம். இந்த சமயத்துல சி ஓட்டர் அப்படிங்கிற நிறுவனம், வழக்கமா கருத்து கணிப்பு எடுக்கிற நிறுவனம் வந்து சமீபத்துல வெளியிட்ட ஒரு அறிக்கையில யார் வந்து சிஎம் வேட்பாளரை நீங்க வந்து ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கும்போது தேஜஸ்வி யாதவுக்கு 36% பேரும், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல பிரசாந்த் கிஷோருக்கு 23 பேரும், முன்னாள் முதலமைச்சரான நிதிஷ்குமாருக்கு 18% பேர் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிச்சிருக்கிறாங்க, ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த விஷயங்களை எப்படி தோழர் பாக்குறீங்க?
நிதிஷ்குமாருக்கு பெரிய ஆதரவு பீகார் அரசியலில் இல்லை என்பதைத்தான் இந்த சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு வெளிப்படுத்துகிறது. அதற்கு சாட்சியாகத்தான் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் 70 இடங்களில் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியை 55 இடங்களுக்குள் கொண்டு வந்து நிறுத்தி கூட்டணி பேச்சுவார்த்தையை ஏறக்குறைய நிறைவு செய்து விட்டதாகவே நான் பொருள் கொள்கிறேன். இன்றைக்கு காலை நிலவரப்படி தேஜஸ்வியினுடைய அரசியல் இதுதான். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தனக்கு அருகாமையில் இருந்த மாஞ்சி ஒன்னும் நிதிஷ்குமாருக்கு தொடர்பு இல்லாதவரோ இல்ல பெரிய தலைவரோ அல்ல. chirag paswan பாஸ்வானுடைய தந்தையார் ராம்விலாஸ் பாஸ்வானோடு நெருக்கமாக இருந்தவர் நம்முடைய பீகார் முதலமைச்சர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில முதலமைச்சராக இருந்து அரசை வழிநடத்திய அந்த நிலையில் இருந்து கூட ஒரு அலைன்ஸை கரெக்டா பிக்ஸ் பண்ண முடியாம தேர்தல் நேரத்துல தடுமாறிட்டே இருக்காரு. தேர்தல் வேலையை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆளுங்கட்சிகள் துவங்குவாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் கூட ஒரு அமிக்கபிள் சுச்சுவேஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, சமாதானமான முறையில் அமைதியான முறையில் இந்த தேர்தல் கூட்டணியை கூட முடிவு செய்ய முடியாத நிலையில இருக்காரு. அதுல மாஞ்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு நேற்றைக்கு ஊடகங்கள்ல கேட்கிற போது. என்ன சொன்னாங்கன்னா, வாய்ப்பு இருந்ததுன்னா எங்களுக்கு உரிய இடத்தை பிரித்து கொடுங்கள், சரிபாதியாக கொடுங்கள், இல்லை என்றால் 15% கொடுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள், நாங்கள் உறவினர்களுக்கு எதிராக வாழேந்த மாட்டோம்னு மாஞ்சி சொல்லிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பிஜேபிக்கு எதிராக வால் சுழட்ட மாட்டேன், ஆனா நிதிஷ்குமாருக்கு எதிராக வால் சுழட்டுவேன் என்பது பொருள் போன்ற அவர் பேசி இருக்கக்கூடிய அந்த கருத்து வெளிப்படுது. அப்போ இந்த நேரத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய நேரத்துல நிதிஷ்குமாருக்கு அதிருப்தி இருக்குன்னு சொல்லப்படுகிற இந்த நேரத்துல நிதிஷ்குமார் தன்னுடைய லீடர்ஷிப்பை அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதுல பிக்ஸ் பண்ணணும்ல, அதை வந்து பிக்ஸ் பண்ண முடியாம தடுமாறிட்டே இருக்காரு. இன்னொன்னு, chirag paswan வந்து 5 இடங்கள்ல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 5 இடங்கள்லயும் வெற்றி பெற்று ஒன்றிய அமைச்சராக வேற இருக்காரு. நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் மாதிரி பீகார் அரசியல் தொகுதி பங்கீட்டை பாத்தீங்கன்னா 5 நாடாளுமன்ற தொகுதி ஒரு கட்சிக்கு, 40 நாடாளுமன்ற தொகுதியில 5 நாடாளுமன்ற தொகுதி ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
5 இடங்களுக்கு இணையாக சட்டமன்றத்துல 25 இடங்கள் அல்லது 30 இடங்கள் கொடுக்கணும்னு தானே பொருள். ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிராக் பஸ்வானுக்கு 15 இடம் தருவதாக சொல்லியிருக்காங்க. அதை வாங்க மறுக்கிறார். வாங்க மறுத்தது மட்டும் இல்ல, நான் பிரசாந்த் கிஷோரோடு கூட கூட்டணி வச்சிருவேன், ஜாக்கிரதையா இருந்துக்கங்கன்னு மிரட்டுறாரு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் chirag paswan. ஏற்கனவே நிதிஷ்குமாரை வலுவிழக்க செய்த பெருமை சிராக் பஸ்வானுக்கு தான் உண்டு. ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அலையன்ஸ்ல இருந்தாங்க. பிஜேபியை மட்டும் எதிர்த்து போட்டியிட மாட்டேன், நிதிஷ்குமாரை எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொல்லி chirag paswan களத்துல போய் நின்று நிதிஷ்குமாரை வலுவிழக்க செய்து பிஜேபி கிட்ட கொண்டு போய் நிதிஷ்குமாரை சரண்டர் ஆகிற வேலையை செய்தவர் chirag paswan தான். இப்ப நான் வந்து இங்க போய் சேர்ந்துடுவேன்னு சொல்றாரு. ஆனா தேஜஸ்விக்கு நாளுக்கு நாள் வளர்ச்சிகள் கிடைத்து கொண்டிருக்கு. அவருடைய தேர்தல் அறிக்கையில ரொம்ப முக்கியமானது, வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை, அதுவும் ஆட்சி அமைந்த 20வது மாதத்தில் அதை நான் உறுதி செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. அதனாலதான் நான் சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மக்களுடைய மனநிலையில் நாளுக்கு நாள் தேஜஸ்வியினுடைய பிம்பம் உயர்ந்து கொண்டே போகிறது. நிதிஷ்குமாருடைய பிம்பம் முதல் முதலாக முற்று முதலாக சிதலமடைந்து போயிருக்கு. அது வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கான அந்த ஒரு பிம்பமாக இல்லை, அந்த ஸ்ட்ரக்சர்லயே அவர் இல்ல, அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டாரு. பிஜேபி ஒருத்தரை முன்னிறுத்தினால் அவருக்கு கூட அந்த ப்ரையாரிட்டி கிடைச்சிரும். ஆனா நிதிஷ்குமாருக்கு அந்த ப்ரையாரிட்டி கிடைக்கல. இன்னும் ஒரு படி மேல போய் பிஜேபி chirag paswan தான் சிஎம் கேண்டிடேட்னு அறிவிச்சா கூட சிராக் பஸ்வானுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கிடைக்குமே தவிர நிதிஷ்குமாருக்கு அந்த ப்ரையாரிட்டி கிடைக்காதுன்றதுதான் இங்க களத்துல இருக்கக்கூடிய நிலவரம்.
இப்போ அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல பிரசாந்த் கிஷோர் இருக்காரு அப்படிங்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்திருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? நிதிஷ்குமார் பின்னடைவை சந்திச்சுக்கிறான்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. தேஜஸ் வந்து அதை கேபிடேட் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா? எப்படி வந்து ரெண்டாவது இடத்தை வந்து பிரசாந்த் கிஷோர் பிடிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது பிரசாந்த் கிஷோருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கலைஸ்டு கிரௌட் இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி ஒரு கிரௌட் இருக்கிறதா தெரியல. ஆனா ஓட்டர்ஸ், பப்ளிக் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும். பீகார் ஒன்றும் தமிழ்நாடு மாதிரி அரசியல் முற்போக்கு நிறைந்த மாநிலம்லாம் நீங்க வந்து சொல்லிட முடியாது. ஒரு ஓட்டு போட்ட கட்சியவே திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க அங்க இருக்க. அப்படிதான் வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து முடிசூடா மன்னனா இருந்தாரு. அவருடைய மனைவி முதலமைச்சரா இருந்தாங்க. அதன் பிறகு nitish kumar வந்து தன்னுடைய பாரதிய ஜனதா கட்சி அழுத்தத்தை தாழாமல் வெளியில வந்து திரும்ப லாலுவோட சேர்ந்து ஒரு அலையன்ஸ் பிக்ஸ் பண்ணாரு, திரும்ப பிஜேபியோட போனாரு, திரும்ப பிஜேபில இருந்து வெளியில வந்தாரு. இப்படி எல்லாம் இருக்கும்போது கூட மீண்டும் மீண்டும் அந்த நிதிஷ்குமாருக்கான வாய்ப்பை ஏதோ ஒரு வகையில் மக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மீண்டும் மீண்டும் லாலுவுக்கான ஒரு வாய்ப்பை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்டே இருந்தாங்க. பெரிய ஐடியாலஜிக்கல் ஒரு வியூ எல்லாம் வந்து அங்க இருப்பவர்கள்ட்ட இருக்காது. அப்ப என்னவா இந்த அரசியலை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து chirag paswan ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய தலைவராக வலம் வருகிற அளவுக்கான இடத்தை பெற்றிருக்காரான்னு கேட்டா பெறல.
ம்.
இப்ப சமீப காலமாகத்தான் புதிய அரசியலோடு அவர் உள்ளே நுழைகிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க வந்து chirag paswan வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ங்கிற ரேஸ்லயே இல்லை. அப்படி இருந்திருந்தா அவருக்கு ஒரு இடம் கிடைச்சதாக நீங்க வந்து பொருள் கொள்ளலாம்.
ம்.
இப்ப இந்த 3 பேர் தான் ரேஸ்ல இருக்காங்க அப்படிங்கும்போது யார் பெட்டர் தென் நிதிஷ்குமார், அந்த இடத்துலதான் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து நிக்கிறாரு.
ம்.
பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு பிரிவிலேஜ் வந்து நிதிஷ்குமார் மூலமா தான் கிடைக்குது. நீங்க அந்த அரசியலை ரொம்ப நுட்பமாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏதோ ஒரு 6-7 தலைவர்கள் இருக்கிற களத்துல இவர்கள் எல்லாரையும் வீழ்த்திட்டு பிரசாந்த் கிஷோர் வந்து, அதனாலதான் நான் சொன்னேன், சிராக் பஸ்வானை முன்னிறுத்தினா பிஜேபி சிராக் பஸ்வானுக்கு ஒரு இடம் கிடைக்கும், அந்த இடம் நிதிஷ்குமாருக்கு கிடைக்காதுன்னு.
ம்.
அது மேபி ரெண்டாவது இடமா கூட இருக்கலாம். தேஜஸ்விக்கு கிடைச்சிருக்கிற முதல் இடத்துக்கு அடுத்த இடமாக இருக்கிற ரெண்டாவது இடம் சிராக் பஸ்வானுக்காக கூட இருக்கலாம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி முகமாக கூட இருக்கலாம். பிரசாந்த் கிஷோருக்கு மூன்றாவது இடம் கூட கிடைக்கலாம். இப்ப கம்பேரிட்டிவ்லி 3 பேர் இருக்கும்போது யார் லீஸ்ட்ல இருக்காங்கிறத வச்சுதான் லீஸ்டுக்கு முன்னாடி இருக்கிற ஃபர்ஸ்ட நீங்க கால்குலேட் பண்றீங்க. அப்ப லீஸ்டுக்கு முன்னாடி இருக்கிற ஃபர்ஸ்டா தான் வந்து பிரசாந்த் கிஷோர் நிக்கிறாரே தவிர, பிரசாந்த் கிஷோருக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, அவர் தான் எதிர்கட்சியா வருவாரு அப்படி சொல்லிட முடியாது.
ம்.
நீங்க முதலமைச்சர்னு 3 பேரை பட்டியல் போடும்போது அதுல 2, அதுல ஃபர்ஸ்ட் தேஜஸ்வி, ரெண்டாவது பிரசாந்த் கிஷோர்ன்ற இடத்துல வந்து நிக்கிறாரு. ஆனா தேர்தல் முடிவுகள் இப்படியே எதிரொலிக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
தேஜஸ்விக்கான அந்த வாய்ப்புகள், ஏன்னா அது கூட்டணியினுடைய முகம், அது கட்சியினுடைய முகம், அது தொடர்ந்து டிராவல் பண்ணியிருக்கிற பொலிட்டிக்கல் டிராவலு, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு இடத்த கொடுக்கும். ஆனா பிரசாந்த் கிஷோருக்கு அப்படி இல்லை. நெடிய பயணமும் அரசியலில் கிடையாது, ஒரு கூட்டத்தை சேர்க்கிற அந்த கட்டமைப்பும் கிடையாது, தேர்தலை எதிர்கொள்கிற தேர்தல் முன் அனுபவமும் பெரிய அளவுல கிடையாது. அப்போ இது ஒரு பின்னடைவை சந்திக்கும். அதே நேரத்துல இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிதிஷ்குமார் ஓவராலா டீம் ஃபார்ம் பண்ணி, அதாவது பிஜேபி, ஜித்தன் ராம் மஞ்சி, அதுக்கப்புறம் chirag paswan, இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி வரும்போது அது ஒரு இம்பாக்டை உருவாக்கத்தான் செய்யும். அந்த இம்பாக்ட் எந்த அளவுக்கு எடுபட போகுது, அது வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்கான ஒரு அணியாக மாறுமா அப்படின்னு கேட்டா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நாளைக்கு 30 இடத்தை சிராக் பஸ்வானோ இல்ல வந்து 25 இடங்கள் கொடுங்கன்னு கேட்கிற மாஞ்சியோ 20 இடத்துலயோ இல்ல 18 இடத்துலயோ ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரசாந்த் கிஷோருக்கு அதை விட குறைவான இடம் கிடைச்சா ரெண்டாவது இடத்துக்கு மாஞ்சி வந்துருவாரு.
ம்.
இப்ப இந்த இது அடிபட்டு போகும்.
ம்.
ஆனா தேர்தல் களத்துல அது வேறாகத்தான் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு தான் நான் உறுதியாக நம்புறேன். பிரசாந்த் கிஷோருக்கு இரண்டாவது இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. 3ல பெஸ்டா ரெண்டாவது இடத்துல அவர் இருக்காரு, அவ்வளவுதான்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவர்தான் கேம் சேஞ்சரா இருக்க போறாரு இந்த தேர்தல்ல அப்படின்னு சொல்லி சில எழுதுறத பார்க்க முடியுது. அதோட சேர்த்து இப்ப கடந்த வாரம் 51 வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து 3 டாக்டர்கள், முன்னாள் வழக்கறிஞர்கள், முன்னாள் IAS அதிகாரிகள்னு சொல்லி நிர்வாகத்தை நான் சீர்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான புதிய மாற்றங்கள் எல்லாமே ஒரு கேம் சேஞ்சிங்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
இது எங்கேயோ கேட்ட குரலா இல்லையா உங்களுக்கு? டாக்டர்கள், IAS அதிகாரிகள், நான் வந்து கேம் சேஞ்சர், இதெல்லாம் ஒரு குரல் மெல்லியதா தென்படுது இல்ல? அந்த குரல் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய குரல், தமிழ்நாட்டுல ஒலித்த குரல். அண்ணன் வேணா பெருமையா இப்ப சொல்லிக்கலாம், நான் தாண்டா முன்மாதிரி அண்ணா வந்தான் பார்த்தல்ல என் தம்பி பிரசாந்த் கிஷோர் என்ன மாதிரியே போட்டான் பாரு கேண்டிடேட்ட, 50 விழுக்காடு பெண்களுக்கு இடம், எல்லாம் ரைட்டு. தேர்தல்ல என்ன இம்பாக்ட நீங்க உருவாக்க போறீங்க sir? அதாவது பிரசாந்த் கிஷோருடைய ட்ராக் ரெக்கார்ட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர் வெற்றிகளை அவருக்கு தேடி தந்தாரு, இவருக்கு தேடி தந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. இப்ப விஜயோட கூட்டத்துல வந்து அவர் மேடை ஏறினார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவரு ஆதவ் அர்ஜுனா போய் விஜயோட கூட்டத்துல வந்தாரு. என்னுடைய நண்பர், அவருக்காக நான் வந்திருக்கேன், விஜய்க்காக நான் வந்திருக்கேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் விஜய்க்காக அவர் ஒர்க் பண்றதாக பிக்ஸ் ஆனாரா? இல்ல விஜய் கூட அவர் நிக்கிறாரா? விஜயோடைய ஸ்டாண்ட் என்னன்றது பிரசாந்த் கிஷோர் உள்வாங்குறாரா? எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் லைக் that அந்த மேடையில சும்மா ஒரு வசீகரமா வந்துட்டு அன்னைக்கு நேரத்துக்கு ஒரு செய்தி, அதோட அப்படியே கடந்து போனாங்க, அவ்வளவுதானே தவிர அதை தாண்டி வேற எந்த இம்பாக்டும் இல்லை. ஆனா திமுகவினுடைய வெற்றிக்கு PK அவருடைய அந்த ஐபேக் டீம் வந்து பெரிய லெவல்ல பங்காற்றுனாங்க அப்படின்னு சொன்னாங்க. திமுக வந்து ஐபேக் டீம் இல்லைன்னாலும் வெற்றி பெற்றது. ஐபேக் வந்ததுனாலதான் திமுக வெற்றி பெறுதுன்னா ஏன் ஐபேக்கை வந்து வேற ஒரு கட்சி கூப்பிட்டு வச்சுக்க முடியாதா? வச்சுக்க முடியும் தானே. அப்ப பிரசாந்த் கிஷோரனுடைய மதிநுட்பம் அங்கதான் இருக்கு. நீங்க அங்கதான் புரிஞ்சுக்கணும். யாரு வெற்றி பெறுவார்களோ அவர்களோடு போய் பிரசாந்த் கிஷோர் சேர்ந்து கொள்வார். வெற்றி பெறுகிற அணியும்,
வெற்றி பெற அளவுக்கு கட்டமைப்பு இருக்கிற கட்சியை கூட சேர்ந்துக்கிறது.
ஆமா, கட்டமைப்பு இருக்கிற கட்சி sir. திமுக இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய பாக முகவர்களினுடைய பதிவை வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருச்சு. அடுத்த ஆண்டு தான் தேர்தல், இந்த ஆண்டு இல்ல. இந்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தலுக்கு பீகார்ல இருக்கிற அரசியல் கட்சிகளே கொடுத்தாங்களான்றது தெரியாது. பதிவு செய்யப்பட்ட பாக முகவர்கள் லிஸ்ட் இந்தையா எடுத்துட்டு போயா தேர்தல் ஆணையம்னு சொல்லி தூக்கி போட்டுச்சு திமுக அடுத்த வருஷம் நடக்க போற தேர்தலுக்கு. அப்ப எந்த அளவுக்கு கட்டமைப்பு வலிமையா இருக்கு பாருங்க. அந்த பாக முகவர்களை அழைச்சு கூட்டத்தை போடுது திமுக, இதுதான்ப்பா தேர்தல் பணின்னு. அப்ப திமுகவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து வெரி ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனோட நிக்குது. அது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. அப்ப அந்த இடத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் அகாமடேட் ஆகுறாரு. இப்படிதான் அவர் வந்து இவருக்கு தேர்தல் வேலை பார்த்தாரு, அவருக்கு தேர்தல் வேலை பார்த்தாரு, அவர் வெற்றி பெற வச்சாரு, இவர் வெற்றி பெற வச்சாரு. எல்லாருமே வின்னிங் ரேஸ்ல இருந்தவங்க. வின்னிங் ரேஸ்ல இருந்தவங்களோட போய் நின்று தன்னுடைய வெற்றியை பதிவு பண்ணிட்டாரு. உங்களுக்கு 2021 சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் நீதி மையத்துக்கு போய் இவர் பணியாற்ற போறாரு, பிரசாந்த் கிஷோர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவங்களுக்காக போய் பணியாற்றல? கமல் காசு கொடுக்கலன்னா? இல்ல.
கமலோடு போயிருந்தா பிரசாந்த் கிஷோருடைய லட்சணம் என்னன்றதை தெரிஞ்சிருக்கும். சார், நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா தோல்வி முகத்தில் இருப்பவரை வெற்றி முகத்துக்கு அழைத்து வருபவர் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஏற்கனவே வெற்றி பெறுவாருன்னு சொல்பவரை வெற்றி பெற வைக்கிறது, நீ இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, நீ இல்லைனாலும் ஜெயிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராக அறியப்பட்டவர் தான் பிரசாந்த் கிஷோர். எனவே பிரசாந்த் கிஷோருடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகும். சரி, அவர் தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் இருக்குல்ல, தமிழ்நாடு வந்து ஒரு வெல் என்ஹான்ஸ்டு ஸ்டேட். நீங்க ஆல் ஓவர் இந்தியா கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்கன்னா வெல் என்ஹான்ஸ்டு ஸ்டேட். நீங்க இங்க வந்து ஒவ்வொருத்தர் கையிலும் ஸ்மார்ட் போன். நீ வந்து இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு என்ன ஆன்சரை வந்து அபிஷியலா கொடுக்கலாம், டிப்ளமேட்டிக்கா கொடுக்கலாம் அப்படிங்கிறத உடனே சாட் ஜிபிடில நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கிற அப்ளிகேஷன்ல போய் டைப் பண்ணி வாங்க முடியும்ன்ற நாலேஜ் இருக்கக்கூடிய சராசரி மனிதர்களை பெற்றிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நீ பீகார்ல போய் ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? அங்க ஸ்மார்ட் போனே இல்லாம இருக்கான். அப்ப நீங்க சோசியல் மீடியாவுடைய இது வந்து இன்ஃபுளுயன்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்? பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் டீம் பண்ணது எல்லாமே ஐடி ஒர்க் தான், ஐடி ரிலேட்டட் ஒர்க் தான். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட வேலைகளும் சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட வேலைகளையும் தான் பெரிய அளவுல அவங்க வந்து நெட்வொர்க்கிங் பண்ணி பண்ணாங்க ஆப்ரேஷன்ஸ்ல. மற்றபடி பெருசா பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணதாக எனக்கு தெரியல. இப்ப இந்த வேலையை போய் அவர் அங்க செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஏன்னா டெக்னாலஜியில ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிற ஸ்டேட். இன்னொன்னு பாவர்ட்டி லெவல்ல இருக்கிற ஸ்டேட் சார், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஸ்டேட் சார் அது. அந்த ஸ்டேட்குள்ள நீங்க என்ன பெரிய ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணிட முடியும்? ஆனா தேஜஸ்வி மாதிரியான கலை யதார்த்தத்தில் நிற்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அங்க எடுபடுவாங்க. அவங்களுடைய அரசியல் பயணம் ஒரு யுக்தியாக அங்க அமையும், ஒரு வியூகத்தை அங்க வகுக்கும், அது ஒரு பெரிய மாற்றத்தை அங்க கொடுக்கும். ஆனா இவர்களால் அந்த மாற்றத்தை கொடுக்க முடியுமான்னா அந்த மாற்றத்தை கொடுக்க முடியாது. அதற்குண்டான கட்டமைப்பு இவர்கள்ட்ட இல்லை. அதனால இதெல்லாம் வந்து எலெக்ஷன் வரைக்கும் ஒரு மினுமினுப்பா தெரியும் சார். அடுத்த சீமானா வருவார் பாருங்க பிரசாந்த் கிஷோர். அவரும் RSS வளர்ப்பு பிள்ளை தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இங்க ஒரு சங்கரப்பா மாதிரி அங்க ஒரு பங்கரப்பா இருப்பாரு. அதுவும் RSS வார்ப்பாகத்தான் இருக்குமே தவிர வேறு பெரிய மாற்றத்தை உருவாக்கி அவர் ஒரு பொலிட்டிக்கலா பெரிய ஒரு அச்சீவரா வருவாரு, அரசியலை புரட்டி போடுவாரு அப்படின்றதெல்லாம் நான் நம்பல. அதுக்கான தேர்தல் முடிவுகள் காலத்தை படம் பிடித்து காட்டும்னு நான் உறுதியா நம்புறேன்.
ஓகே. இப்போ நாட்டையே உழுக்கிற SIR பிரச்சனை வந்து அதை தொடர்ந்து பீகாரோட எலெக்ஷன் நடக்க போகுது. அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு தோழர். இன்னொரு பக்கம் மோடி அந்த பிஜேபியோட லைன் பத்தி பார்க்கும்போது இப்போ மகளிருக்கான ஒரு 10,000 ரூபாய் அறிவிச்சதாகட்டும், இதே ஸ்ட்ராட்டஜி மகாராஷ்டிரா எலெக்ஷன்லயும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, அதாவது கடைசி நேர அறிவிப்புகள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான். ஆனா பீகார் மாநிலத்தில் ஒரு எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்கிற ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. அந்த சூழல் வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை தரும்னு தான் நான் வந்து கருதுறேன். இன்னொன்னு, நீங்க மகாராஷ்டிரா மாநில தேர்தலோடு பீகார் தேர்தலை ஒப்பிடுவது வந்து ஒரு சரியான ஒப்பீட்டளவாக இருக்காது. ஏன்னா entirely different politics, different structure, இப்படி எல்லாமே மாறுபட்ட ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிற மாநிலமாகத்தான் அந்த மாநிலம் வெளிப்பட்டிருக்கிறது.
ம்
ஆனா இந்த 10,000 ரூபாயை வந்து கொடுக்கிறோம்னு சொல்றது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஆனா ஒவ்வொருவருக்கும் ஒரு அரசு வேலை, ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு அரசு வேலை. ஒரு குடும்பம்னா என்ன sir? ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறது தானே sir ஒரு குடும்பம். ஒரு ரேஷன் அட்டைதாரருக்கு ஒரு அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அறிவிப்பு, அதுலயும் வந்து 20 மாதத்துக்குள் நான் அதை உறுதி செய்யறேன்னு சொல்றாரு. இது பெரிய இம்பாக்டை உருவாக்குமா?
ம்
இந்த 10,000 ரூபாய் பெரிய இம்பாக்டை உருவாக்குமா? அதுதான் பெரிய இம்பாக்ட் உருவாக்கும். ஏன்னா நீங்க இன்னைக்கு சென்னை போன்ற பெருநகரங்கள்ல நம்முடைய மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிகமாக பணிக்கு வரக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பீகாரிகளாகத்தான் இருக்காங்க.
ம்
வேலையில்லா திண்டாட்டம் தலை விரித்து ஆடுகிறது. நிதிஷ்குமாருக்கு பெரிய சேலஞ்சே அந்த கொரோனா யுத்த காலத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை இழந்து மீண்டும் பீகாருக்கு திரும்பியவர்களுக்கு வேலை கொடுக்க முடியாமல் தான் பஞ்சப்பட்டினியால் அவர்கள் வாடிய போது ஒரு அரசு செய்வதறியாது திகைத்து போய் நின்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினுடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த ஸ்டேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சு மணி ஜென்ரேட் பண்ண முடியாது, பொருளாதாரத்தை உற்பத்தி பண்ண முடியாது, பொருளாதார உற்பத்தியை பெரிதாக செய்ய முடியாத மாநிலம். தன்னுடைய மாநில தேவையை தன்னிறைவு அடைகிற அளவுக்கு அல்ல, குறைந்தபட்சம் தன்னுடைய மாநில தேவைக்கு சற்றொப்ப ஏதாவது ஒரு 25% அந்த மாநிலத்திலேயே உருவாக்கி கொள்ள முடியுமான்னு பார்த்தா அது இல்லாத ஒரு மாநிலம். ஆனா அந்த மாநிலத்தில் வேலை வாய்ப்பை அரசு சார்ந்தே நான் உருவாக்கி ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு கொடுக்குறேன்ற அறிவிப்பு இருக்குல்ல, இதுதான் மேஜரா எடுபடும்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
ஏன்னா அவனுக்கு வேலை அந்த கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது. அவன் எங்கேயும் நாடு விட்டு நாடு போக தேவையில்லை. அவனை பொறுத்த வரைக்கும் நாடு விட்டு நாடு போறதுதான் sir தமிழ்நாட்டுக்கு வர்றதும் கேரளாவுக்கு வர்றதும் ஆந்திராவுக்கு வர்றதும் ஒரு பெரிய பயணம் மாதிரி தானே வர்றான். நீங்க சிங்கப்பூர் மலேசியாக்கெல்லாம் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் போயிருப்பாங்க, 2 வருஷம் போயிருப்பாங்க, 2 மாசம் லீவ்ல வருவாங்க. அப்படிதானே இங்க இருக்கிற பீகாரிஸ் வர்றாங்க. வந்து ஒரு ஆண்டு காலம் வேலை செஞ்சுட்டு 15 நாள் விடுப்புக்கு போறது, 20 நாள் விடுப்புக்கு போறது அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த வேலை வாய்ப்புன்றது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிற அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. இன்னொன்னு, இந்த SIR மூலமாக பீகார்ல பீகார் மக்கள் வாக்களிக்கவே முடியாத ஒரு சூழலை இந்த அரசு உருவாக்குச்சுல, அதை வந்து ரொம்ப சரியா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு தேஜஸ்வின்னு தான் நான் பாக்குறேன். அவர் ஒருங்கிணைத்த போராட்டங்களா இருக்கட்டும், ராகுலை கொண்டு வந்து நிறுத்தியதாக இருக்கட்டும், தமிழ்நாடு முதலமைச்சரை அழைத்து போய் பேச வைத்ததாக இருக்கட்டும், பிற மாநில தலைவர்களை ஒருங்கிணைச்சு இதற்காக குரல் கொடுக்க வச்சதா இருக்கட்டும், அதுல வந்து ஒரு சக்சஸ் பாலிடிக்ஸ தேஜஸ்வி பண்ணிட்டாரு.
ம்
அது அவருக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜை இந்த எலெக்ஷன்ல கொடுக்கும்னு தான் நான் உறுதியா நம்புறேன். எனவே பீகாரில் இந்த முறை ஆட்சி மாற்றம் உறுதி. தேஜஸ்வி முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருப்பதாகவே தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிறைய நடப்புகளை பகிர்ந்து தோழர், மிக்க நன்றி.
நன்றி.